எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, மகாவிஷ்ணுவோட சத்வகுணம் எப்படி வெளிப்பட்டது அப்படிங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் கஷ்யப்ப முனிவர், பிருகு முனிவர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு யாகம் பண்ணிகிட்ருக்காங்க. பூலோகவாசன் எல்லாருக்குமே நன்மைக்கு வேண்டி ஒரு யாகம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம நாரத முனி அங்கே வந்து இந்த யாகத்தோட பலன் வந்து யாருக்கு கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு யாருக்கு கொடுக்குறதுனே தெரியல. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நாரதர் சொல்கிறார், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த மூணு வகையான குணங்கள் இருக்குது. அதில் சத்துவகுணம் தான் ரொம்ப உயர்ந்த குணம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருக்கும் யாருக்கு சத்துவகுணம் இருக்கோ அவங்களுக்கு இந்த யாகத்தின் பலனை நீங்கள் கொடுங்க. அதுக்கு பிருகு முனிவரை வந்து நீங்கள் போய் ஒவ்வொரு லோகத்துலேயும் போய் அவங்கள பரீட்சணை பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டு வந்து அது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் கிளம்புறார். அதன்படி நாரதர் சொன்னபடி பிருகு முனிவர் வந்து vaikundam போகிறாங்க. வைகுண்டத்தை வந்து ஒரு அழகான நகரம். அங்கே தான் மகாவிஷ்ணு, Lakshmi Devi அவங்களுடைய இருப்பிடம். அவ்வளோ ஒரு ஜொலி ஜொலிக்குமான ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு இடம். அங்கே போகிறாங்க பிருகு முனிவர். பிருகு முனிவரை பார்த்துட்டுமே இவங்க ரெண்டு பேரும் பார்க்காத மாதிரி இவங்க மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் தனக்கு தான் தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதுக்கு முதல்லையே பிருகு முனிவர் வந்து சிவபிரானையும் பிரம்மதேவனையும் பார்த்துருக்காங்க. அங்கேயும் இவருக்கு அவமதிப்பு தான் வந்திருக்கு. அப்போ இவர் என்ன நினைக்கிறார், மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் நம்மையும் இவங்களும் நம்மளை அவமதிக்கிறாங்க அப்படின்ட்டு இவர் கோபமாக என்ன பண்ணுறாருன்னா, மகாவிஷ்ணுவோடைய மார்பில் அப்படியே எட்டி உதைக்கிறார். பக்கத்தில் Lakshmi Devi இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. இப்படி வந்து ஒரு முனிவர் வந்து இப்படி தன்னுடைய கணவரை இப்படி எட்டி உதைக்கிறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப கோபமாக நிற்கிறாங்க. ஆனால் மகாவிஷ்ணு எதுவுமே நடக்காத மாதிரி வந்து மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் வந்தது நாங்கள் வந்து கவனிக்கலை அப்படின்ட்டு அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அந்த மன்னிப்பு கேட்கும்போது அதே டைம்லேயே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு ஞான கண் அப்படின்னு ஒன்று இருக்குங்க பிருகு முனிவருக்கு. அவருடைய வலது காலில் அந்த கண் அதை வந்து இவர் அப்படியே காலில் வணங்குற மாதிரி வணங்கி அந்த கண்ணை எடுத்துடுறாருங்க மகாவிஷ்ணு. அதனாலேயே இவருக்கு அந்த ஞான திருஷ்டி போனதுனாலேயே பிருகு முனிவர் வந்து சாதா நம்ம மாதிரியான ஒரு ஜீவராசியாக மாறிடுறார். அதாவது பெரிய சித்திகளெல்லாம் அவருக்கு போயிடுது. அப்போது மகாவிஷ்ணு சொல்கிறார், நீங்கள் வந்தது கவனிக்கல, எனக்கு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த ஆசனத்தில், அந்த இதை சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறார் பிருகு முனிவரை. பிருகு முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்த விஷயத்த சொல்கிறார். இந்த மாதிரி நாங்கள் ஒரு யாகம் நடத்துகிறோம், அந்த யாகத்தோட பலனை இந்த மாதிரி சத்துவகுணம் ரொம்ப சாத்வீகமாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டா இப்போ வந்தோம். இப்போ நாங்கள் பார்த்ததில் நீங்கள் தான் ரொம்ப சத்துவகுணமாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து எங்களுடைய யாகத்தின் பலனை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப விரும்பி வேண்டி கேட்டுக்கிறார். அவருடைய கோபமெல்லாம் தணியுது. அப்போது இதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாரு பிருகு முனிவர். இங்கே வந்து கஷ்யப முனிவர் அவங்கெல்லாம் யாகம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்ககிட்ட வந்து சொல்கிறார், இது மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாகுது. அப்போது அந்த யாகத்தின் பலனை மகாவிஷ்ணு வந்து ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதாக இந்த கதை இருக்குங்க. பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேரில் ரொம்ப சாத்வீகமானவர், சத்வகுணம் நிறைந்தவர் விஷ்ணு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நாமும் தினமும் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி கதைகளை நம்ம புராணங்கள்லேருந்து கேட்போங்க. ஓகே, பை. நாளைக்கு இன்னொரு கதையை நம்ம பார்க்கலாங்க.